வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகாமலேயே வீட்டுக்குள்ளேயே முக்கியமான நோய்களுக்கு உடனடியான தீர்வை பற்றி உங்ககிட்ட சில அறிவுரையை கேட்க வந்திருக்கேன்.
ம் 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 ம்
இப்போ வந்து பிபி லோ ஆயிடுச்சோ ஹை ஆயிடுச்சோ அதற்குரிய ஏதாவது வீட்டுக்குறிப்பை நீங்கள் சொல்லுங்கள்.
பிபி லோ ஆயிடுச்சுன்னா உடனடியாக சர்க்கரையும் சால்ட்டும் போட்டு நல்ல கிளாஸில் நம்ம காப்பி ஆற்றுற மாதிரி ஆற்றிட்டு விறுவிறுன்னு குடிச்சிடணும். low BP இருந்தால், high BP இருந்தால் நாக்குக்கு கீழே கொஞ்சம் கல் உப்போ இல்லை சால்ட்டோ எடுத்து நாக்குக்கு அடியில் வச்சுக்கணும். வச்சுட்டு உடனடியாக போய் டாக்டரை போய் பார்க்கணும் ஹை பிபியாக இருந்தால். இது ரெண்டு தான் முக்கியமானது.
அதுக்கு ஜூஸ் ஏதாச்சும் வீட்டுக்குள்ளே குடிக்க முடியுமா?
அது ஜூஸ் எல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது. ஜூஸ் எல்லாம் வந்து லெமனோ அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. பிபி அதிகமாக இருக்கவங்க புளிப்புத்தன்மை இருக்கிறதுனால வாமிட் வந்துடும், அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இது ரெண்டு தான் மெயின். இது ரெண்டும் பண்ணிவிட்டு நம்ம டாக்டரை போய் கம்பல்சரி போய் பார்த்தாகணும். அது இல்லாமல் தேவையில்லாத அளவுக்கு எதுவுமே யோசிக்கக்கூடாது. நம்ம வீட்டில் ஃபேமிலியில் ஒருத்தரை நம்ம இறந்துட்டோன்றதுனால அதெல்லாம் வந்து அந்த இது பண்ணக்கூடாது. அவங்க நம்ம கூட இருக்காங்க, அதை நிறைய திங்க் பண்ணால் நம்ம உடம்புக்கு தான் கெடுதல். எல்லாம் பிறப்பு இறப்பு எல்லாமே ஒரு நாளைக்கு இருக்குது. 6லேயும் சாவு 100லேயும் சாவு. அதனால் வேண்டி நம்ம இதுவை இவ்வளோ தான் வாழ்க்கைன்னா இவ்வளோ தான், அது யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. இருக்கிறவங்க நம்ம ஹெல்த்தை நம்ம பார்த்துக்கணும். நம்ம என்ன தான் பாடுபட்டு என்ன தான் பண்ணாலும் ஹை பிபியோ low BP ஆனால் போனவங்க திரும்பி வர போகிறாங்களா? வரமாட்டாங்க. அதனால் நம்ம நல்ல நம்ம உடம்ப நம்மளும் பார்த்துக்கணும். அவங்கள நினச்சா போதும். நம்ம சும்மாலாம் அதையே நினச்சிட்டு பிபியெல்லாம் ஏற்றிக்கக்கூடிய இது கிடையாது.
இப்போ பிபி பற்றி சொல்லிட்டீங்க, அதிகமான லோ ஆயிடுச்சு. இப்போ அது எதனால் வருது லோ வந்து?
லோ ஆயிடுச்சுன்னா நீங்கள் கரெக்ட் டைம் சாப்பிட மாட்டேன்றீங்க, ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கும், அதான் ரத்தம் கம்மியாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும் நீங்கன்னா முருங்கைக்கீரையோ இல்லை தேவையான ஃப்ரூட்ஸ் எதுனா எது நல்லதோ, மண்ணீரல், மாதுளம் இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்ணும். கர்ப்பிணி பெண்களுக்கு கூட இதெல்லாம் சாப்பிட்ணும். பேரிச்சம்பழம் சாப்பிட்ணும், பீட்ரூட் சாப்பிட்ணும், முருங்கைக்கீரை சாப்பிட்ணும். எல்லாம் சாப்பிட்ணும். எப்படி சாப்பிட்ணுன்னா லஞ்சுக்கு டைமுக்கு சாப்பிட்ணும். இதெல்லாம் கண்ட நேரத்துலையும் சாப்பிட்றதில்ல. காலையில் 11 மணிக்கெல்லாம் வந்து மாதுளம் சாப்பிட்ணும் ஒரு கப்பு. அதுக்கப்புறம் பீட்ரூட்டு சாதத்தை கூட ஒரு கப்பு கீரை, ஒரு கப்பு பீட்ரூட் சாப்பிட்ணும், ஒரு கப்பு தயிர். இதெல்லாம் சாப்பிட்டா கர்ப்பிணி பெண்களுக்கு ரத்தம் நல்லா சேரும். மண்ணீரல் வாரத்துக்கு 2 முறை மண்ணீரல் சாப்பிட்ணும். இதெல்லாம் சாப்பிட்டுனே இருந்தால் உடம்புக்கு நல்லா ரத்தம் சேரும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
சுகப்பிரசவத்திற்கு ஒரு வழிமுறை என்னப்பா?
சுகப்பிரசவத்துக்குன்னா காலையில் தான் சாதம் வடிக்கிறோம் இல்லைங்களா, நம்ம காலையில் 11 மணிக்கெல்லாம் அப்போ ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டு வெத வெதன்னு குடிச்சிடணும். நம்மளுக்கு தேவைன்னா அரை கிளாஸ் சாப்பிட்லாம், இல்லை பிடிக்கல கால் கிளாஸ் சாப்பிட்லாம். ஆக மொத்தத்தில் ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் பட்டர் கம்பல்சரி சாப்பிட்ணும். நைட்டில் விளக்கெண்ணெய் போட்டு நல்லா வயிற்று கொஞ்சம் மசாஜ் பண்ணணும், முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணணும். இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தால் நார்மல் டெலிவரி ஆகிடும்.
ஆ. இப்போ கர்ப்பிணி பெண்களுக்கு 10 மாதம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் 3 மாதங்களாக ஃபஸ்ட்டு 3 மாதம் என்ன செய்யணும், அதுக்கப்புறமா அந்த மாதிரி 4, 5, 6 அந்த மாதிரி உங்களுக்கு வழிமுறைகள் இருந்தால் சொல்லுங்களேன்.
3 மாதம் வரலைன்னா 3 மாதம் வரலையும் வாமிட் இருக்கும். அதுக்கு என்ன பிடிக்குமோ ஒரு கஞ்சி, நம்மளுக்கு வாய்க்கு எதை பிடிக்குதோ அந்த அளவுக்கு சுட சுட கஞ்சி சாப்பிட்லாம். காரமாக தொகையில் அரைச்சி வச்சுன்னு ஒரு பிடி யாருன்னா வைக்க சொல்லி கையில் சாப்பிட்லாம். இப்படியெல்லாம் சாப்பிட்டா ஏற்றுக்கும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்புறம் 5 மாதம் ஆயிடுச்சுன்னா நம்ம வாய்க்கு ருசியாக என்ன கேட்குதோ அதை சாப்பிட்ணும்.
4, 5, 6. ம்.
அப்புறம் 7 மாதம் ஆயிடுச்சா அதுக்கேற்ற மாதிரி சாப்பிடணும். எது சாப்பிட்டாலும் எது பண்ணாலும் வாமிட் வந்தாலும் எது வந்தாலும் சாப்பிட்றத நிப்பாட்டக்கூடாது. சாப்பிட்டு கூட வாமிட் பண்ணிடணும். ஆனால் காலி வயிறாக வச்சுக்கக்கூடாது. அப்போ தான் ஹெல்த்தியாக இருக்கும் குழந்தையும்.
உடற்பயிற்சின்னு சொல்கிறாங்க இல்லையா, நடக்கணும்னு சொல்கிறாங்க. அது எந்த மாதத்திலிருந்து ஆரம்பிக்கலாம்?
ஒரு 6 மாதத்துலேருந்து நடந்தால் போதும்.
சில பேருக்கு வந்து இந்த காலத்துலலாம் 6, 7, 8ல் கூட இதாகிடுறாங்க இல்லையா, ப்ரெக்னென்ட் வெளியே டெலிவரி ஆகிடுது.
ஆமாம் ஆமாம். ம் ம் ரொம்ப வேகமாக நடக்கக்கூடாது.
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ம் ம் ம்
சும்மா வீட்லேயே சும்மா அப்படியே வாக்கிங் மாதிரி உள்ளவே நடக்கணும். நம்ம உட்காந்து மெதுவாக உட்காந்து எழுந்துக்கிறது, கீழே உட்காந்து எழுந்துக்கிறது.
அது எத்தனாவது மாதம் பண்ணால் நல்லாயிருக்கும்? 8, 9.
7 மாதத்துலேருந்து உட்காந்து கீழே உட்காந்து எழுந்தாலுமே போதும். நல்லா அப்படின்னு முக்கியம்லாம் உட்கார வேண்டிய அவசியம் கிடையாது. நார்மலாக கையை ஊனி, எந்த கை வசதியாக இருக்கோ ஊனி அப்படி உட்காந்து எழுந்துக்கலாம். அந்த மாதிரிலாம் எழுந்துக்கினாக்கா நல்லா ஈஸியாக இருக்கும்.
ரொம்ப நன்றி மேடம், வீட்டு குறிப்பை சொன்னதற்கு ரொம்ப நன்றி மேடம்.
Okay, thank you, thank you.